ஓஹோ, இதுதான் காரணமா? நான் கூட என்னமோ இதை நினைச்சேன். என்னடா இது விஜே பாரு காலில் இருந்து ஒயில்ட் கார்டு மேல கோவத்துல சுத்துறாங்களே, ஒரு மாதிரி ரகட்னஸை காமிச்சிட்டே இருக்காங்களே, என்ன கதை இது? அவங்களுக்கு தானே பேக் ஃபயர் ஆகும், ஏன் இப்படி பண்றாங்கன்னு பார்த்தா இப்பதான் புரியுது. ஓ, நேத்து நைட்டே எல்லா டாபிக்கும் சொல்லியாச்சா? ஆக்சுவலா நேத்து நைட்டே நம்ம விஜே பாரு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒயில்ட் கார்டு 3 பேரை உட்கார வச்சு அவங்க கிட்ட எல்லா கண்டென்ட்டையும் கறந்துருக்காங்க. ஆக்சுவலா மொத்தம் 4 பேர்கிட்டயுமே கண்டென்ட்டை கறந்துட்டாங்க. ஆனா அமித் அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்று நைட்டு கவனிச்சுன்னா விஜே பாருக்கு பயங்கரமா சப்போர்ட் கொடுத்திருப்பாரு. நீங்க பண்ண விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் தப்பா இருந்துச்சு, ஒரு சில விஷயங்கள் சூப்பரா பண்றீங்க, முக்கியமா அந்த குரூப் இசத்தெல்லாம் உடைக்கிறீங்களா, அதெல்லாம் சூப்பரா பண்ணிருந்தீங்க, நல்லா பண்றீங்க, இன்னும் நல்லா பண்ணுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கேன், ஒருவேளை நீங்க தப்பா பண்ணா கூட நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நான் ஒரு சில விஷயங்களை எடுத்து சொல்றேன்னு சொல்லிட்டு நேற்று அமித் அவர்கள் விஜே பாருக்கு பயங்கர சப்போர்ட்டிவா பேசியிருப்பார். ஓகேவா? ஆனா மீதி 3 பேர் இருக்காங்களே, மீதி 3 பேர் விஜே பாரு பண்ண தப்புகளை பாயிண்ட் அவுட் பண்ணி பேசிட்டு இருந்திருப்பாங்க. அதனால அதான் முக்கியமா நம்ம காமு மாமா விஜே பாருக்கு இடையில அந்த அந்த HORNY அந்த மேட்ரி, அப்புறம் விஜே பாரு கேமரா முன்னாடி போய் உட்காந்து காமு மாமாவை தப்பு தப்பா பேசினது, பேட் டச் பண்றான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள்லாம் நேற்று உடைச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் என்னென்ன விஷயங்கள் வெளியே எப்படி போயிருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக நேற்று Vj Parvathy என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நைட்டு சாண்ட்ரா, திவ்யா கணேஷ், பிரஜன் இந்த 3 பேரையும் பெட்ரூம்ல உட்கார வச்சு ரொம்ப நேரம், ரொம்ப லேட் நைட் தான் நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல, நான் ஆக்சுவலாக பார்க்கல, நான் 2 மணி வரைக்கும் லைவ் பார்த்தேன், நான் அந்த டைம்ல பார்க்கல, எந்த டைம் நடந்துச்சுன்னு தெரியல, உட்கார வச்சு பேசி இருந்திருக்காங்க. அப்ப பேசும்போது நிறைய விஷயங்களை சாண்ட்ரா சொல்லியிருக்காங்க, நம்ம திவ்யா கணேஷ் சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது திவ்யா கணேஷ் ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. நான் இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல, இவ்வளவு விஷயங்களை நான் எடுத்து சொல்லியிருக்கேன், ஓகேவா? இந்த விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா நீங்க வெளியே போய் எபிசோட் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நான் ஏன் இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன், எதனால இந்த மேட்டரை உடைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்போ புரியும். இப்போ புரியலன்னா விடுங்க, கண்டிப்பா எபிசோட் பார்க்கும்போது புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அப்போ அந்த இடத்துல விஜே பாரு யோசிக்கிறாங்க, ஓஹோ அப்ப நிறைய தப்பா போயிருக்கா, நான் பண்ண விஷயங்கள் நிறைய தப்பா போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்க. இங்க இந்த சாப்பாடு மேட்டரையும் உடைச்சிருக்காங்க ப்ரோ, அதான் கவர் போட்டு சாப்பிடுற விஷயம், அந்த விஷயத்தை நேற்று உடைச்சிருக்காங்க. அப்ப அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது விஜே பாரு கேட்டிருக்காங்க, ஓகே அப்ப இந்த வீட்டுக்குள்ள நான் பண்ண விஷயங்கள் எல்லாம் தப்பு தப்பா போயிருக்கா, கத்துனது, சண்டையை போட்டது, வார்த்தைகளை விட்டது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வெளியே தப்பா வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. கேட்ட அடுத்த செகண்டே சாண்ட்ரா பக்கத்துல உட்காந்து என்ன சொல்றாங்க தெரியுமா, சாப்பிட்டது, நீ சாப்பிட்றத பத்தி ஒண்ணு பேசுனி அதுவுமே வந்துச்சுன்னு சொல்லிட்டு டப்புன்னு உடைச்சிட்டாங்க. உடைச்சோடனே விஜே பாரு சைலண்ட். ஏன்னா அவங்க நினைச்சிருப்பாங்க இந்த விஷயம் வந்து ஒன்னு ஓகே ஒரு அடல்ட்டுக்குள்ள அடல்ட் கண்டென்ட் பேசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்து கண்டுக்காம விட்டுருப்பாங்க, இல்லை லைவ்ல போட்டிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிருப்பாங்க போல. பட் வெளியே தான் பப்பர பேன் வெடிச்சிட்டல, அதனால விஜே பாரு அந்த இடத்துல ஃபுல்லா ஆஃப். ஆஹா என்னடா இது சாப்பிட்ட மேட்டர்லாம் வெளியே வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஆஃப் ஆயிட்டாங்க. இந்த இடத்துல நேற்று நைட்டு 3 ஒயில் கார்டும் சேர்ந்து சொல்லியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் தப்பா போயிருக்கு, அந்த விஷயங்களை மாத்திக்கோங்கன்னு சொல்லிட்டு. அதனால தான் விஜே பாரு இன்னைக்கு காலையில அந்த 4 பேரையுமே டார்கெட் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு 4 பேரையும் டார்கெட் பண்ண மாதிரி இல்லை, அமித்தை மட்டும் விட்டுட்டு மீதி 3 பேரை தான் டார்கெட் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா அமித் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவா தான் இருக்கிறாப்ல. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் விஜே பாரு இந்த 3 பேரையும் ஆப்போசிட் பண்றாங்க. ஏன் ஆப்போசிட் பண்றாங்கன்னா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், இவங்களை வந்து சும்மா விட்டுக்கிட்டே இருந்தா ரொம்ப ஈஸியா விஜே பாரு அடிச்சு போட்டுருவாங்க, ஓகேவா? ஏன்னா அவங்க கையில கண்டென்ட் இருக்குது, தேவையான இடங்கள்ல அந்த கண்டென்ட்டை தூவி விட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ ஒண்ணுமே இல்லை, டக்குன்னு காமு மாமாவும் விஜே பாரும் ஒன்னா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்னா இருந்து யார்கிட்டயா சண்டைக்கு போறாங்க. அப்படி சண்டைக்கு போகும்போது டக்குன்னு இந்த ஒயில் கார்டில் யாரோ ஒருத்தர் உள்ள போயிட்டு, ஏமா பார்வதி நீயே காமுவை பத்தி தப்பு தப்பா சொன்ன ஒரு ஆள் தான், நீ இப்ப காமு கூட சேர்ந்து என்கிட்ட வந்து சண்டைக்கு வரேன்னு சொல்லி கேட்டா அந்த இடத்துல என்ன ஆகும்? விஜே பார்வால பேச முடியாது. கண்டிப்பா அந்த கண்டென்ட் வந்து ஒரு மாதிரி ட்ராக் மாறும். ஓகேவா? அதனால தான் விஜே பாரு என்ன பண்றாங்கன்னா, இப்பவே இந்த ஒயில் கார்டை அடிச்சிருவோம், எப்படி இப்பவே இந்த ஒயில் கார்டை அடிச்சு அவங்கள உள்ள உள்ள கண்டென்ட்டுக்கு எடுப்போம், பழைய கண்டென்ட்டை பேச விடாம இப்போ நிறைய சண்டைகளை உருவாக்கி அந்த சண்டைகளை மட்டும் பேச வைக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால தான் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஃபுல்லாவே அடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாலுல இருந்து டாஸ்க் வேற ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். ஹோட்டல் டாஸ்க்கை தூக்கி வச்சிருக்காங்க. அப்ப கண்டிப்பா பழைய விஷயங்கள் உள்ள வர போறது இல்லை. அதனால இன்னைக்கே அடிச்சு முடிச்சுட்டா இதுக்கப்புறம் ஒயில் கார்டு அந்த விஷயங்களை பேச மாட்டாங்க. ஒரு வாரம் ஒயில் கார்டை பழைய விஷயங்களை பேச விடாம பண்ணி அடிச்சுட்டாங்கன்னா கண்டிப்பா அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள் செல்லுபடி ஆகாது. ஓகேவா? முதல் ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் தான் அந்த கண்டென்ட்லாம் செல்லுபடி ஆகும். அதனால தான் விஜே பார் இப்பவே அட்டாக் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க எனக்கு விஜே பாருக்கான கேம் பிடிச்சிருக்கு. இதை நான் கேமா பார்க்கும்போது பிடிச்சிருக்குது, மற்றபடி கேரக்டரா பார்த்தா எனக்கு பிடிக்கல. பட் இந்த பிக் பாஸ் நான் கேம் ஷோவா பார்க்கறனால இந்த கேம் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த ஸ்ட்ராட்டஜி எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா அதுதான் வேணும். வீட்டுக்குள்ள ஒயில் கார்டு அவங்க கண்டென்ட்டோட வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காங்க, தேவையான இடங்களை அந்த கண்டென்ட்டை தூவுறாங்க, வெளியுள்ள நிறைய டாப்பிக்கை உள்ள வச்சு அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உள்ள உள்ளவங்க ஆப்போசிட் பண்ணா மட்டும் தான் இந்த கேம் வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கும். கரெக்ட் தானே? உள்ள உள்ளவங்க ஆப்போசிட் பண்ணி அவங்களுக்கு ஆப்போசிட்ல சண்டை போட தான் இந்த கேம் இன்ட்ரெஸ்டா இருக்கும். அப்படி இல்லை நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம், நாங்கள் வந்து அவங்க கூட சேர்ந்து ஜாலியாக இருப்போம், ஃபன் பண்ணுவோம், பாட்டு பாடுவோம் அப்படின்னா இந்த ஷோ பார்க்க நல்லா இருக்காது. கரெக்டா? அந்த வகையில் ஒயில் கார்டு நேற்று நிறைய விஷயங்கள் பண்ணாங்க, நிறைய பேசினாங்க, நேற்று நைட்டு பேசியிருக்காங்க, காலைல ஒரு சில இடங்களை பேசுறாங்க. பட் இன்னும் எனக்கு வந்து திவ்யா கணேசை தாண்டி மற்ற 3 பேர் கொஞ்சம் ஒரு மாதிரி வேஸ்ட்டோ அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா அவங்க வெறுமனைக்கு அந்த பழைய கண்டென்ட்டை மட்டும் தான் கையில் வச்சிருக்காங்களோன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா திவ்யா கணேசை பொறுத்த வரைக்கும் கூட 2 பேரும் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று விஜே பாரு, இன்னொன்று திவாகர். இந்த 2 பேரையும் அடிக்கணும், இந்த 2 பேரையும் எக்ஸ்போஸ் பண்ணணும், இந்த 2 பேருக்கான கேவலமான கண்டென்ட்டை உடைக்கணும்னு சுத்துறாங்க. பட் மற்றபடி நான் கவனிச்சா அமித் ஃபன் பண்றாரு, சாண்ட்ரா ஒரு மாதிரி ஜாலியாக பேச ஆரம்பிச்சாச்சு, பிரஜன் பேச மாட்டேக்காரு. பிரஜன் நான் கவனிச்ச வரைக்கும் பேசுவார் பேசுவார்னு பார்த்தா பிரஜன் ஒரு மாதிரி பேச மாட்டேங்காரு. அப்பப்போ ஒரு மாதிரி தலையாட்டி பொம்மை மாதிரி தலையாட்டுறாரு, ஆமா சொல்றாரு, இல்ல இப்படி அப்படின்னு லைட் லைட்டா பேசுறாரு தவிர மற்றபடி பெருசா உடச்சி பேச மாட்டேங்காரு. ஸோ பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது கஷ்டம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா முத நாளே பெருசா ஒரு இம்ப்ரெஸ் பண்ண மாட்டேங்காங்க. திவ்யா கணேஷ் மட்டும்தான் நிறைய விஷயங்களை எடுத்து போட்டு இம்ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றபடி யாருமே இம்ப்ரெஸ் பண்ண மாதிரி தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்படியே போச்சுன்னா கண்டிப்பா விஜே பாரி உங்களை அடிச்சு முடிச்சிருவாங்க. கண்டிப்பா விஜே பார் அடிச்சு முடிச்சிருவாங்க. ஏன்னா விஜே பார் இப்போ எடுத்திருக்க ஸ்ட்ராட்டஜி ரொம்ப பெரிய ஸ்ட்ராட்டஜி. பழைய கண்டென்ட்டை பேச விடாம, ஏன்னா பழைய கண்டென்ட் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க ப்ரோ, வெளியே என்னென்ன பேருக்கு எப்படி பேருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டாங்க நேற்று நைட்ல இருந்து. ஸோ இதுக்கப்புறம் அந்த கண்டென்ட் இவங்க பேசினாலும் அந்த கண்டென்ட்டை பேசாதீங்கன்னு சொல்லி அடிச்சு உடைச்சிட்டு புது கண்டென்ட்டை இவங்க கிட்ட திணிப்பாங்க. புதுசாக நிறைய சண்டைகளை போட்டு இவங்ககிட்ட புது சண்டைகளை திணிச்சிட்டா பழைய சண்டைகள் உள்ள வராது. ஸோ அதை தான் கையில் எடுத்திருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இல்லாட்டினா ஒயில் கார்டெலாம் டம்மி தான். ஏன்னா ஃபுல்லாக நாமினேஷனில் வேறு வந்துட்டாங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அண்ட் இன்னொரு விஷயத்தை சொல்லி ஆகணும், இந்த வாரத்துக்கான கேப்டன் திவ்யா கணேஷ் அவர்கள் தான். ஸோ திவ்யா கணேஷ் காலையில கொஞ்சம் இம்ப்ரெசிவாக ஃபீல் ஆகுறாங்க, நிறைய விஷயங்களை உடைக்கிறாங்க, ஆப்போசிட் பண்ணி பேசுறாங்க. அப்போ இந்த வாரத்துக்கான கேப்டன்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் இங்கே இன்னொரு பிரச்சனையும் இருக்குது.
ஏன்னா விஜே பார்வை வீட்டுக்குள்ள இருக்காங்க. ஸோ விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பிரச்சனை பண்ண தான் ட்ரை பண்ணுவாங்க. பிரச்சனை பண்ணுறாங்களோ இல்லையோ, சும்மா நாச்சுக்கும் கத்தி ஆப்போசிட்ல உள்ளவங்கள டவுன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த கேப்டன்சியை மெயின்டைன் பண்ண போறாங்கன்னு தெரியல. என்னதான் காலில இருந்து ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த கேப்டன்சியில் கடும் மொக்கை ஆயிட்டாங்கன்னா இந்த வாரம் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டவுன்ஃபாலாக தான் இருக்கும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. டாஸ்க் எதுவும் ஆரம்பிக்க போறாங்களா என்னன்னு தெரியல. எல்லாரையுமே வீட்டுக்குள்ள உட்கார வச்சுட்டு வந்து கதவு இதெல்லாம் மொத்தமாக பூட்டி வச்சிருக்காப்புல பிக் பாஸ். ஸோ என்ன நடக்க போன்னு தெரியல. அண்ட் ஹோட்டல் டாஸ்க் வரப்போது, பழைய போட்டியாளர்கள் வீட்டுக்குள்ள வர போறாங்க. ஆல்ரெடி சொல்லிட்டேன் மாயா அவர்கள் வராங்கன்னு சொல்லிட்டு. இன்னொருத்தர் யார் அப்படிங்கறத நான் இங்கே ரிவீல் பண்றேன். ஏன்னா லாஸ்ட் வீடியோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக ரிவீல் பண்றேன். ஸோ மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சீசன் 7ல இருந்து மாயா அவர்களும் விசித்ரா அவர்களும் இந்த வீட்டுக்குள்ள வரதா சொல்லியிருக்காங்க. என்ன அவரா மாயா விசித்ராவா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், அதுவும் அவங்க இந்த வீட்டுக்குள்ள 3 நாட்கள் இருக்கதா சொல்லியிருக்காங்க. என்னையா சொல்ற 3 நாளா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், இந்த வீட்டுக்கு 3 நாட்கள் இருக்கதா சொல்லியிருக்காங்க. மலையாளம் பிக் பாஸ் நான் பார்த்த நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். வீட்டுக்குள்ள ஹோட்டல் டாஸ்க் வைக்க போறாங்க. ஹோட்டல் டாஸ்க்கு கெஸ்ட் அவங்க வராங்க. வர்ற கெஸ்ட் வந்து என்ன வேணா அட்டலையும் பண்ணுவாங்க, என்ன வேணா அடிச்சு உடைப்பாங்க. அது அவங்களுக்கான விருப்பம். அவங்களோட கேமே ட்ரிகர் பண்றது மட்டும்தான். யாரோட பாயிண்ட்ஸ் வேணா எடுத்து போட்டு உடைப்பாங்க. ஸோ இங்க எனக்கு தெரிஞ்சு ஒயில்ட் கார்ட்ஸை பெருசாக அடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒயில்ட் கார்டு அடிக்க கண்டென்ட் இருக்காது. மற்றபடி உள்ள இருக்க எல்லாருக்குமே பலத்த அடி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு மாயா அவர்கள் தண்ணி பழத்தை போட்டு உரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மாயாவை பொறுத்த வரைக்கும் ஆக்டிங்ல வந்து கொஞ்சம் சின்சியரான ஒரு ஆள், நீங்களே பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அது அந்த அவங்க பண்ற ஒரு ஆக்டிங் ஒரு பேர் சொல்லுவாங்களே, த்ரேட், இது பேர் என்ன, இதுதான் சொல்லுவாங்களேங்க, தியேட்டரா அது ஆக்சுவலாக அவங்க பண்ணுற ஆக்டிங் ஒன்று சொல்லுவாங்களே. நம்ம மாயா வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, நீங்களே கவனிச்சிருப்பீங்க. அந்த அந்த இது எனக்கு பேர் டக்குன்னு வர மாட்டேங்குது. அது அந்த பேர் கரெக்டாக உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ மாயா அதனால திவாகரை போட்டு பொழக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஏன்னா திவாகர் இந்த வீட்டுக்குள்ள நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரை பற்றி ரீக்ரியேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே ஒரு மாதிரி கொச்சப்படுத்திட்டு இருக்காப்புல. அதை தான் வீட்டுக்குள்ள திவ்யாவும் எடுத்து போட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு வர்ற மாயா அவர்களும் அந்த விஷயத்தை எடுத்து போட்டு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. முக்கியமாக அந்த சாப்பாடு மேட்ரு வேற வெடிச்சிட்டு உடச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் சாப்பாடு மேட்ரு அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒயில் கார்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒருத்தரை கொச்சப்படுத்தணும்னு யோசிச்ச மாதிரி தெரில. ஏன்னா அவங்க நினச்சிருந்தா அந்த சாப்பாடு மேட்டர்லாம் அடிச்சு உடச்சு பெருசு பண்ணியிருக்கலாம். பட் அதை பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒயில் கார்டை பற்றி உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க.